வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பளப் பணிகள், மேலும் அனைத்து பொதுப்பணிகள், சாலை பணிகள், கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலில் அறுவடையை பார்ப்போம். அறுவடையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வட உள் மாவட்டம், வடகடலோர மாவட்டங்கள், அதாவது காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட ஆங்காங்கே நெல் அறுவடை இருக்குது. ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில், திருவண்ணாமலையிலையும் நெல் அறுவடை. அதே மாவட்டங்களில் உளுந்து அறுவடை. டெல்டா மாவட்டங்களில் நெல் அறுவடை நிறைவடைந்திருந்தாலும் உளுந்து எள் அறுவடை இருக்கிறது ஆங்காங்கே. இப்படி இருக்கக்கூடிய அறுவடைகளுக்கு வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மாலை இரவு மழைப்பொழிவு இருக்குது. நேற்றைக்கு அறுவடையை முடித்திருக்கணும், இன்றைக்கு முடிங்க. இன்றைக்கு மாலையிலிருந்து எல்லா மாலையும் படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். நேற்றை விட இன்றைக்கு பரப்பு அதிகரிக்கும். நேற்றைக்கு டெல்டாவுக்கு வரல, இன்றைக்கி டெல்டாவிற்கு வரும். நாளைக்கு உறுதியாக டெல்டாவிற்கு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை கனமழை உண்டு. படிப்படியாக கோடியக்கரை முனை வரைக்கும் மழைப்பொழிவு முன்னேறிவிடும். அதே போல் கோடியக்கரை முனை வரைக்கும் முன்னேறும் அதே நாளில் பெய்து ஏற்கனவே பெய்து கொண்டிருக்கக்கூடிய தொடங்கியிருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை வலுக்கும், பரவலாகும், கூடுதலாகும், மழை கனமழையாகும். படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு பதிமூணுக்கு மேலே பதிமூணு, பதினாலு, பதினஞ்செல்லாம் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். காற்று பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறுலாம் கிடைக்கும். ஆனால் ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சு காற்று பகுதிக்கு சாரல் வரப்போகுது. சாரல் வந்து கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவையும் தீவிரப்படுத்தும். ஏன்னா கடலோர மாவட்டங்கள் அருகிலே வங்கக்கடலுக்கு மேலே காற்று சுழற்சி உருவாக போகுது. இதனால் கிழக்கு நோக்கி வரக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து வரக்கூடிய காற்றை குளிர்விக்கும் அமைப்பாக கடலோர மாவட்டங்கள் அமையும். அப்போ கடலோர மாவட்டங்களில் இடிமழை, மாலை இரவு மழை, உள் மாவட்டங்களில் வெப்பசலன மாலை இரவு மழை, மேற்கு மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை, சாரல் மழை, கணவாய் காற்று பகுதிகளில் சாரல் மழை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளெல்லாம் கனமழையாக மாறிடும் பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே. கேரளா, கர்நாடகாவிற்கெல்லாம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி, வால்பாறையெல்லாம் கனமழையாக மாறிடும். ஆகவே இதெல்லாம் கவனத்தில் கொண்டு அறுவடைக்கு நீங்கள் திட்டமிட்டுக்கணும். படிப்படியாக மாலை இரவு மழை என்பது மாலையில் கொஞ்சம் முன்கூட்டியே தொடங்கும், இரவு என்பது அதிகாலை வரைக்கும் அப்புறமா மாறிடும் கொஞ்சம் கொஞ்சமாக.
அப்புறம் தென்மேற்கு பருவமழை என்பது இப்பொழுது சாரலாக தொடங்குவது, அப்புறம் லேசான மழையாக மாறும், அப்புறம் மிதமான மழையாக மாறும், அப்புறம் கனமழையாக மாறும், அப்புறம் ச கனமழை மிக கனமழை மழையாக மாறிடும். பதினாறு பதினேழு பதினெட்டுலாம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றி நீர் மழை இருக்குது, வலுவான மழை இருக்குது. வங்கக்கடல் நோக்கி சீன காற்றழுத்த தாழ்வு நிலை செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியை வந்தடைய போகிற காரணத்தினால கொஞ்சம் பரந்த வடிவிலே தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதாம் தேதியெல்லாம், அதாவது இன்றைய விட நாளை பரப்பில் கூடும், நாளை விட மறுநாள் பரப்பில் கூடும், பதிமூன்றுலேருந்து மேலும் பரப்பில் கூடும், பதினாறுலேருந்து மேலும் பரப்பில் கூடும், பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் மழைப்பொழிவு அளவிலும் கூடும். நல்ல மழைப்பொழிவு இருக்கும். பெரும்பாலும் மதியத்துக்கு மேலே மாலை இரவு தான் படிப்படியாக நள்ளிரவு அதிகாலையும் கிடைக்க தொடங்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மழை என்பது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழைப்பொழிவாக கூட சில நாள் இரவுல மழைப்பொழிவு நீடிக்கும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக இது அறுவடைக்கு. அடுத்த பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலுக்கு காலையில் அடிக்கலாங்க. ஆனால் ரெண்டரை மணிக்கு மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்களில் மாலையும் கடலோர மாவட்டங்களில் மாலையும் நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். அதனால் சீக்கிரமாக அடித்து மதியம் ஒரு ரெண்டரை மூணு மணிக்குள்ளேயே நாலு மணி நேரம் கிடைக்கிற மாதிரி முடிச்சுக்கணும். உலர்த்துதல் அதே மாதிரி தான். மாலையில் மழை இருக்குது, மாலை வந்தால் மூடி பாதுகாக்கணும். அதே போல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களையோ அல்லது பிற தானியங்களை கொண்டு போய் விற்பனை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் போன்ற பகுதியில் வைத்திருந்தால் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்குது. தண்ணீர் புகாதவாறும் மேலே மழை பெய்தால் மேலே நனைந்து விடாதவாறும் தானியங்களை நீங்கள் பாதுகாக்கணும், விளைபொருட்களை. வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. வெயில் அடிக்கிறதே மழை இருக்காது. இப்படித்தான் இருந்தது இவ்வளோ நாளாக, மழை இவ்வளோ நாளாக இல்லை, இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கும், வரக்கூடிய நாட்களிலும் இப்படித்தான் இருக்கும் என்று எதையாவது அப்படியே போட்டு வெளியூரும் பயணம் மேற்கொண்டுட்டாங்க. கடந்த முறை மழையில் நனைஞ்சிடுச்சு. அதனால் இனிமேல் மாலை இரவு மழைப்பொழிவு படிப்படியாக நேரத்திலும் அளவிலும் பரப்பிலும் கூடும், ஒதுக்குதல் குறையும், ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். இதுதான் ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணிக்கு வாய்ப்பு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். அதுவும் தென் கடலோரம் தெற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு மட்டும்தான் இன்றைக்கு ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் அங்கே கூட மழை வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு ஒதுக்கி இருக்கும். ஆனால் சிவகங்கைக்கு தெற்கே, ராமநாதபுரத்துக்கு தெற்கே தான் ஒதுக்கியிருக்கோம். ஆனால் இன்றைக்கும் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. விருதுநகர் கூட இருக்குது, ஆனால் உறுதி இல்லை. ஆனால் விரைந்து நீங்கள் அந்த பணியை முடிக்கணும். நாளையிலிருந்து மழைப்பொழிவு உறுதியாக இருக்குது. பதிமூணாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக இருக்குது தென் மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களுக்கு ஒதுக்குதல் இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். அது பதினாறு பதினேழு பதினெட்டு கொஞ்சம் கூடுதல் மழையே தெரிகிறது. தென் மாவட்டங்களே மழை பெஞ்சிட்டா அப்புறம் டெல்டாவுக்கும் வடக்கையும் கூடுதலாக தான் மழை இருக்கும். கண்டிப்பாக வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை காத்திருக்கு. அதுக்கு முடிவே இல்லை. இப்போ இல்லை, எப்பொழுதும் மழை தான். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை தான். ஆகஸ்ட், செப்டம்பர், சரி ஜூலை இறுதி வாரமும் மழை தான், ஆகஸ்ட்டில் நாலு வாரமும் மழை தான். இப்படியே மழை, மாலை இரவு மழை இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சில நாட்கள் இல்லாமல் இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் மழை வந்துவிடும். செப்டம்பர் முதல் வாரத்தில் தீவிரம் குறைந்து ரெண்டாவது வாரத்திலேருந்து வலுத்த மழை, ரெண்டாவதை விட மூணாவது கூடுதல், மூணாவதை விட நாலாவது இறுதி வாரம் கூடுதல் செப்டம்பர். ஆகஸ்ட் சரி சரி அக்டோபர் முதல் ரெண்டு வாரம் மிகவும் வலுத்திருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே அக்டோபரில் மழை இருக்கும். அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக உப்பளப்பணி. உப்பளப்பணிகளுக்கு சென்னை, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் தடா ஆரம்பாக்கம் கண்டிப்பாக இன்றைக்கு மழை உண்டுங்க. நாளைக்கு உறுதியாக உண்டு, நூறு சதவீதம். இன்றைக்கும் உறுதியாக தெரியுது, நாளைக்கு நூறு சதவீதம் உறுதி. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தடா ஆரம்பாக்கம் மழை உறுதி. உப்பு உற்பத்தி, அதாவது உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து வைத்திடுங்கள், மூடி பாதுகாத்திடுங்கள். மரக்காணத்துக்கும் கண்டிப்பாக உண்டு, நேற்றைக்கே வந்திருக்கும், இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு, நூறு சதவீதம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உண்டு. ஆனால் வெயிலுக்கு பின் மாலை இரவு மழை தான், நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை. மாலையிலேயோ இரவுலேயோ வந்து கனமாக பெஞ்சிட்டு ஒஞ்சிரும், அப்படிப்பட்ட மழை. வேதாரண்யம் பகுதிக்கு வரக்கூடிய பதிமூணாம் தேதி வாய்ப்பு இருக்குது. நாளை பன்னெண்டாம் தேதி கூடுதல் வாய்ப்பு, பதிமூணாம் தேதி உறுதியாக இருக்குது. பதினாலாம் தேதி கண்டிப்பாக பெய்யும். வரக்கூடிய சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை உறுதியாக உண்டு. திங்கட்கிழமைக்கு மேலே அடிக்கடி மழை இருக்குது. பதினாறு பதினேழு பதினெட்டெல்லாம் கனமழையே இருக்குது. ஆக நாம் ஏற்கனவே இந்த சுற்றில் ரெண்டு நாள் மழை எதிர்பார்த்துருந்தோம். கண்டிப்பாக ரெண்டு நாள் உறுதியாக பெஞ்சிடும். மூணு நாள் கூட பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மழை வேதாரண்யம் அகஸ்தியாம்பள்ளிக்கும் வாய்ப்பு இருக்குது. இருபதாம் தேதிக்குள் ரெண்டு நாள் மழை எதிர்பார்த்துருந்தோம், மூன்று நாளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது மூன்று நாள் நல்ல மழை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம் மணமேல்குடி உப்பள பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உறுதி. இன்றைக்கு இல்லைனாலும் நாளை உறுதி. உப்பு உற்பத்தி, அதாவது உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை மூடி பாதுகாத்திடுங்கள். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பதிமூணாம் தேதி வாய்ப்பு இருக்குது. பதினாலு உறுதியாக தெரியுது. பதினஞ்சு பதினாறு பதினேழுலாம் தூத்துக்குடிக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மிதமான மழை இருக்கும். ஆனால் பாதிக்காத தூத்துக்குடி உப்பளத்தை. ஆனால் வேதாரண்யம் உப்பளத்துக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழை இருக்குது, கனமழை இருக்குது. அதை விட மரக்காணத்துக்கு இன்னும் கூடுதல் மழை, அதை விட தட ஆரம்பாக்கம் மிக கனமழை பொழிவே தெரிகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.